குழந்தைங்க பால் குடிச்ச உடனே உடனே ஆய் போயிடுறாங்க, கக்கா போயிடுறாங்க. பால் குடிக்க ஆரம்பிச்ச ஃபியூ மினிட்ஸ்குள்ளார கூட மோஷன் போயிடுறாங்க. இது நார்மலா இல்ல தப்பா? ஆக்சுவலி முதல் 6 மாசம் வரைக்கும் இது ரொம்ப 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 நார்மல். பால் குடிக்கும் பொழுதே வயிறுல பால் போய் டச் ஆயிடுச்சுனாலே உடனே ஆசனவாய் கான்ட்ராக்ட் பண்ணி அதுக்குள்ளார இருக்கிற மோஷனை வெளியில தள்ளிரும். இது ஒரு ரிஃப்ளெக்ஸ் மெக்கானிசம், ஒரு நரம்பு மெக்கானிசம். இது வந்து கேஸ்ட்ரோ கோலிக் அப்படின்னு சொல்லுவோம். கேஸ்ட்ரோனா ஸ்டொமக். ஸ்டொமக்ல பாலோ ஆகாரமோ ஏதாவது உள்ள போயிருச்சுன்னா உடனே உடனே ஃபுட் பைப் வந்து மோஷனை வெளியில தள்ளும். நார்மலாவே பார்த்தீங்கனாலே சாப்பிட்ட பிறகு பவல் மூமெண்ட்ஸ் அதை டைஜஸ்ட் பண்றதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும். இதனால மோஷன் போகும். குழந்தைங்களுக்கு இது அதிகமா இருக்கும். இது தப்பு இல்லை, இது நோய் இல்லை, இது பேதி இல்லை, இது டயரியா அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்ப டாக்டர்கிட்ட காமிக்கிறோம்? ஒருவேளை காய்ச்சல் இருந்ததுன்னா, இல்ல ரொம்ப தண்ணி தண்ணியா இருக்காங்க, டயர்ட் ஆயிடுறாங்க, டீஹைட்ரேட் ஆயிடுறாங்க, இல்ல மோஷன்ல பிளட் இருந்ததுன்னா, இது இருந்தாதான் பயம். பச்சை கலர்ல ஆகி போனா கூட தப்பு கிடையாது.